இனிமையான வா கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதற்கு ஆவலோடு காத்து கொண்டு நிற்கிறோம். வாருங்கள், வந்து உங்க வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுங்கள் ஐயா. ஆமென் பாஸ்டர்.
நன்றி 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 அம்மா.
God bless.
ஒரு சிறிய ஜெபத்தோடு ஆரம்பிப்போம். இந்த நாளிலும் கூட எவ்வளவோ இயற்கைகள் எங்களுக்கு விரோதமாக இருந்தாலும் கூட இன்றைய தினம் என்னை கூப்பிட்டு நித்திய வெளிச்சத்தோடு சங்கம தமிழ் கிறிஸ்தவ வானொலியோடு இணைத்து கொடுத்த மகேந்திரன் ஐயாவையும் ஆரம்பம் முதல் முடியும் வரை பரிசுத்த ஆவியினால் மூடிக்கொள்ளுங்கள் சாமி என்று இந்த வழியிலே ஜெபம் கேட்கின்றேன். இந்த வண்ணமாக இந்த ஊழியத்தை தைரியத்தோடு செய்கின்ற அவர்களை ஐயாவையும் அவருடைய பாரியாரையும் அவருடைய பந்துகளையும் அவர்கள் கைகோத்து நிற்கின்ற இந்த ஊழியத்திற்காக எப்படி மேக்னிஃபைசர் ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய பரிசுத்த ஆவியினால் மூடிக்கொள்வதற்காக இன்றைய தினமும் அதே வண்ணமாக மூடிக்கொள்வதற்காகவும் அவர்கள் கையிட்டு செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் தேவனுக்கு பிரியமாய் இருக்கும் வண்ணமாக இருக்க வேண்டும் என்று எல்லோரும் ஒருமனப்பட்டு கர்த்தருடைய பாதத்திலே கெஞ்சி நிற்கின்றோம். அதே வண்ணமாக இன்றைய நாளில் கூட வழி நடத்துகிற சகோதரியை ஆரம் முதல் முடிவரை தைரியமாக ஒவ்வொருவரையும் தட்டி கொடுத்து கூப்பிட்டு இந்த கால அட்டவணையோடு செய்து கொண்டு வர அவர்களுக்கு கொடுத்த பலனுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய பலனாலேயோ பராக்கிரமத்தினாலேயோ செல்வாக்கினாலேயோ எங்களால் ஆண்டவரை ஊழியம் செய்ய முடியாது. எனவே சகோதரியை பலப்படுத்துங்கன்னு சொல்லி உங்களை வார்த்தையில கெஞ்சி நிற்கின்றேன். அதனால இன்றைய நாளிலும் என்னோடு இடைப்பட்ட வார்த்தை சீர்கேடுகள் குணமாகட்டும் என்கின்ற தலைப்பில சில காரியங்களை உங்களுக்கு சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். அதற்கு எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்ததற்காக தோஸ்திரம். சீர்கேடுகள் குணமாகட்டும், நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாக சிநேகிப்பேன் என்று ஓசியா தீர்க்கதரிசியின் புத்தகம் பதினான்காவது அதிகாரத்திலே நாலாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். Repentance to bring uh, blessings. I will heal their waywardness. அதாவது black backsliding. I will love them freely, for my anger has turned away from them.
The Gospel says, Hosea fourteen four. சீர்கேடு ஒரு மனிதனை ஆண்டவர் வைத்திருக்கின்ற உன்னத நிலையிலே இருந்து அவன் தவறும் பொழுது சீர்கேடு உண்டாகின்றது. தன் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உதறிவிட்டு பின்வாங்கும் போது, பேக்ஸ்லைடிங், பின்வாங்கும் போது அவனை சீர்கேடு ஆண்டு கொண்டு விடுகிறது. ஏவாள் விலக்கப்பட்ட கனியை புசித்த பொழுதே பெரிய ஒரு சீர்கேடு ஏவாளுக்கு மட்டுமல்ல, அவள் கணவனுக்கு மட்டுமல்ல, முழு மனித வர்க்கத்திற்கே அதை பற்றி பிடித்துக் கொண்டது. இஸ்ரவேல் ஜனங்கள் விக்கிரக ஆராதனை என்னும் சீர்கேடு உள்ள காரியங்களிலே சென்றதினாலே பாபிலோனிலே அடிமைகளாக சிறைப்பட்டு போனார்கள். இன்றைக்கு சீர்கேடு தெருவிலே அலைந்து திரிகின்ற வாலிபர்கள் களை நாங்கள் பார்க்கின்றோம். இப்பிகளை போலவும் முடிகளை வளர்த்து கொண்டு பெற்றோர்களுக்கு அடங்காதபடி மனம் போன போல் தங்களுடைய ஆத்மாவையும் சரீரத்தையும் கற்றுக் கொள்கிறார்கள். பைத்தியங்களாக அலைகிறார்கள். சீர்கேடுகள் என்பது துன்மார்க்கர்கள் மட்டும் அல்ல, படித்தவர்களையும் ஞானம் உள்ளவர்களையும் கூட பற்றி பிடித்து விடுகின்றது. எச்சரிப்பே இல்லாதபடி மனம் போன போக்கிலே ஏனோ தானோ என்று வாழ்கிறவர்களை திடீரென்று இந்த சீர்கேடு பற்றி பிடித்துக் கொள்கிறது. செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாரி கெட்டுப்போக பண்ணும். ஞானத்தின் கவனமும் பெயர் பெற்றவர்களை சொற்ப மதியும் அப்படியே செய்யும் என்பதை நாங்கள் பிரசங்கி பத்தாவது அதிகாரத்திலே ஒன்றாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். ஆங்கில அகரா அகராதி, அகராதின்னு சொன்ன டிக்ஷனரி எழுதி புகழ் பெற்றவர் டிக்சன் ஜான்சன் என்பவருக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. அது என்னன்னு கேட்டா, அவர் சாப்பிடவோ குடிக்கவோ வைக்கின்ற அவர் மேசையிலே ஸ்பூன்களை திருடி கொண்டே இருப்பாராம். அப்படி திரிய திரு திரு திருடிய ஸ்பூன்களை வீட்டிலே ஆயிரம் ஆயிரம் அடுக்கி வைத்து அழகு பார்த்து கொண்டு இருந்தார். அந்த சீர்கேட்டினாலே அவருடைய பட்டம் ஸ்பூன் திருடன் என்ற பட்டம் அவருக்கு வந்தது. அன்பானவர்களே, யாருக்கு? ஜான்சனுக்கு. எப்பேற்பட்ட ஒரு கெட்டிக்காரன் ஆங்கில டிக்ஷனரியை எழுது.
கவனியுங்கள். பிரான்ஸ் தேசத்திலே பெரும் புரட்சிகளை உண்டு பண்ணின நெப்போலியன் கூட ஒரு சீர்கேடு இருந்தது. அவனுடைய சீர்கேடு பெருந்தீனி. அது முக்கியமாக யுத்தமாக வாழ்வூர் என்ற இடத்திலே ஆங்கிலேயரோடு படைகளை சந்திக்கும் பொழுது அவருக்கு முன்பாக நல்ல சாப்பாட்டையும் உருளைக்கிழங்குகளையும் வைத்து விட்டார்கள். கட்டுப்பாடு இன்றி சாப்பிட தொடங்கியவர் யுத்தம் தன்னுடைய வீரத்தை காண்பிக்க அவரால் முடியவில்லை, சுறுசுறுப்பாக இயங்க முடியவில்லை. இந்த சீர்கேட்டின் நிமித்தம் யுத்தத்திலே தோல்வி அடைந்தார் என்றும் செயின்ட் செலினா என்ற இடத்திலே சிறையில் அடைக்கப்பட்டார் என்று சரித்திரம் கூறுகிறது. ஞானத்திலே புகழ்பெற்ற சாலமோனை கவனியுங்கள். அவன் தன் தேவனாகிய இடத்திலே சிநேகிதனாகப்பட்டவனாக இருந்தபடி அப்படிப்பட்டவனையும் கூட மறுஜாதியான ஸ்திரீகள் பாவம் செய்ய பண்ணி விட்டார்கள் என்று நெகேமியா பதிமூன்றாவது அதிகாரத்திலே இருபத்தி ஆறாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். சிலருக்கு குடிக்கிற சீர்கேடு உண்டு, போதை பொருள்களை பயன்படுத்தும் சீர்கேடுகள் உண்டு, சிலருக்கு டெலிவிஷன் முன்னாலேயே உட்கார்ந்து நேரத்தை வீணாக்கும் சீர்கேடுகள் உண்டு, சிலருக்கு தினசரி செய்தித்தாளை நீண்ட நேரம் படித்து நேரத்தை வீணாக்கி விடுகின்ற ஒரு சீர்கேடு உண்டு, சிலருக்கு மற்றவர்களை குறை குறை கூறுவது ஒரு பெரிய ஒரு சீர்கேடாக அவர்களுக்கு உண்டென்று சொல்லுகின்றேன். தேவ பிள்ளைகளே, சீர்கேடுகளை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். ஏனோதானோ என்று இருந்தால் முடிவிலே அது உங்களை கண்ணீருக்குள் தான் வழி நடத்தும். தேவனை விட்டு பிரிந்து விடும் சிலர் அன்புக்காக ஏங்குகிறேன் என்று என்மேல் அன்பு செலுத்த ஒருவரும் இல்லை என்று சொல்லி காதல் விவகாரத்திலே போய் சிக்கி விடுகிறார்கள். வாழ்க்கை வீணாக ஆக்கி விடுகின்றார்கள். எசாயா பெரிய ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தாலும் கூட அவருக்கு ஒரு சீர்கேடுகளை உண்டு பண்ணிக்கொண்டே இருந்தது. அவர் தேவ சமூகத்தில் வந்த பொழுது, ஐயோ அதமானேனே, நான் அந்த அசுத்த உதடுகள் உள்ள மனிதன், அசுத்த உதடு உள்ள ஜனங்களின் நடுவிலே வாசமாக இருக்கிறேன் என்று கதறுகிறார் என்பதை நாங்கள் எசாயா ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். தேவ சமூகத்திலே அமர்ந்து உங்களை ஆராய்ந்து பார்க்க உங்கள் சீர்கேடுகளை கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அன்பார்ந்தவர்களே, சீர்கெட்ட பிள்ளைகளை திரும்புங்கள், உங்கள் சீர்கேடுகளை குணமாக்குவேன் என்று வாக்களிக்கிறார்.
எரேமியா மூணு இருபத்தி ரெண்டை தியானியுங்கள். அவர் குணமாக்குறேன் என்று கட்டளை கொடுக்கிறார். இஸ்ரவேல் மக்கள் தங்கள் சீர்கேட்டை உணர்ந்து பாபிலோனில் சிறைப்பட்ட கதறி அழுதார்கள். இப்பொழுது கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர். உருவாக்கும் தெய்வம் அவர்தான். நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரிகை என்று மன்றாடினார்கள் என்று ஏசாயா அறுபத்தி நான்கு எட்டிலே வாசிக்கின்றோம். கர்த்தரிடே திரும்பும் பொழுது சீர்கேட்டை குணமாக்குகிறார். நம்முடைய பாவத்தையும் அக்கிரமத்தையும் நம்முடைய இரத்தத்தினாலே கழுவி சுத்திகரிக்கிறார். அரவண்டை திரளான இரக்கங்கள் உண்டு. அவர் மன்னிப்பதற்கு தயவு பொருந்திய பொருந்தியவராகவே இருக்கிறார். நோவா காலத்திலே கர்த்தர் பூமியை அழிப்பதற்கு முக்கிய காரணம் என்ன? பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கேடாயிருந்தது. பூமி கொடுமையினாலே நிறைந்திருந்தது. தேவன் பூமியை பார்த்தாலே இது சீர்கெட்டதாக இருக்கிறது. மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்களுடைய வழியை கெடுத்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை வேதம் உபனமாக சொல்லுகிறது. ஆதியாகமம் ஆறாவது அதிகாரத்தில் பதினொன்று பன்னிரெண்டாவது வசனத்தை வாசியுங்கள், அது உங்களுக்கு விளக்கம் தரும். சீர்கேட்டின் நிலைமையிலே இருந்து நோவாவும் அவனுடைய குடும்பத்தாரும் தப்பினார்கள். காரணம், அன்றிருந்த ஜனங்களுக்குள்ளே நோவா ஒரு நீதிமானாக காணப்பட்டார், உத்தமனாக காணப்பட்டார் என்று சொல்லலாம். வேதம் சொல்கிறது, உன் கால் நடையை சீர்தூக்கி பார், உன் வழிகளெல்லாம் நிலவரப்படுத்துவதாக, வலதுபுறமாக இடதுபுறமாக சாயாதே, உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக என்று நீதிமொழிகள் நான்காவது அதிகாரம் இருபத்தாறு இருபத்தி ஏழாவது வசனத்திலே தெளிவாக எழுதப்பட்டு இருக்கிறது. ஒரு நிமிடம் உங்களை சீர்தூக்கி பார்ப்பீர்களா? சீர்கேடுகளை தீர்மானமாக அகற்றிவிடுங்க. சிலருக்கு பண ஆசை இருக்கும், மாம்ச இச்சை இருக்கும், சிலருக்கு விபசார வேசித்தன ஆவிகள். இன்றைக்கும் உங்களை சீர்படுத்தி கொண்டால் கர்த்தர் ஆசீர்வாதமான வாழ்க்கை உங்களுக்கு தருவார். நான் உங்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன் என்று கர்த்தர் தரும் வாக்குத்தத்தம் அல்லவா? அதான் இன்றைய செய்தியின் தலையங்கமே ஓசியா பதினான்கு நான்கு. முதலாவதாக ஏசாவினுடைய சீர்கேடு. இவனை பாருங்க. ஒருவனும் வேசிகலனாகவும் ஒருவேளை போஜனத்திற்காக தன்னுடைய சிரேஷ்ட புத்திரபாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாக இராதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள் என்று எபிரேயர் பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே பதினாறாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். ஏசாவை சீர்கெட்டவன் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் வேசிகலன் என்றும் போஜன பிரியன் என்றும் கூடவே வேதம் வர்ணிக்கின்றது. அவனை ஒரு எச்சரிக்கை கல்லாக நமக்கு காண்பிக்கின்றது. ஏதா ஒரு தட்டிலே சிரேஷ்ட புத்திரபாகத்தை வைத்தான், மறுதட்டிலே ஒரு போஜனமாகிய சிறந்த கூழை வைத்தார். எதை அவர் தெரிந்து கொண்டார்? சிரேஷ்ட புத்திரகாரத்தை அலட்சியம் பண்ணி போஜனத்தை தெரிந்து கொண்டார். ஆகவே சிரேஷ்ட புத்திரபாகம் போயிற்று, தேவனுடைய ஆசீர்வாதம் போயிற்று. பிற்பாடு அவர் கண்ணீர் விட்டு அழுது கவலையோடு தேடியும் மனமாறுதலை அவரால் காண முடியாமல் போயிற்று என்று எபிரேயர் பனிரெண்டு பதினேழிலே வாசிக்கின்றோம். சிரேஷ்ட புத்திரபாகம் என்பது மூத்த குமாரனுக்கு விசேஷித்த உரிமை. தகப்பனுக்கு பிறகு முழு குடும்பத்தையும் காக்கின்ற தலைவன் அவன்தான். சொத்துக்களை பங்கு வைக்கும் பொழுது கூட மூத்த மகனுக்கு தான் இரண்டு பங்கு உண்டு என்றும், குடும்பத்துக்கு ஒரு ஆசாரியனை போல அவன் இருக்க வேண்டும் என காணப்படுகின்றான். அவ்வளவு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை ஒரு வேளை போஜனத்திற்காக சாதாரணமாக விற்று விட்டான். பசி எல்லோருக்குமே வரும். தேவனுடைய பிள்ளைகளே, பசியை அடக்கி நாற்பது நாட்களை உபவாசம் இருந்து ஜெபிக்கிறார்கள். ஒருவேளை சாப்பிடாவிட்டால் யாவரும் செத்து போகிறது இல்லை. ஆனால் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை தான் முக்கியமாக எழும்புகின்ற கேள்வி. கர்த்தருடைய காரியத்திற்கா அல்லது உலகத்துடைய காரியத்திற்கா? கர்த்தர் மேல் நமது பசிதாகம் தேவை. அவருடைய ஆசீர்வாதத்தின் மேல் நமக்கு பசிதாகம் தேவை. நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். வேதத்தின் மேல் பசிதாகம் தேவை. ஆவியின் வரங்கள் மேல் பசிதாபம் தேவை. ஒரு ஐஸ்வர்யவானுடைய வயல் நிலங்கள் நன்றாக விளைந்திருந்ததாம். களஞ்சியங்களை சேர்த்து பின்பு ஆத்மாவை பார்த்து, நீ புசித்து குடித்து இளைப்பாரி சந்தோஷமாக இரு என்று அவன் தனக்குள்ளேயே பேசிக் கொண்டானாம். ஆனால் ஆண்டவர் அவனை பார்த்து, மதியேடனே என்று அழைக்கிறார் அவனை. இந்த இரவு உன்னுடைய ஆத்மா உன்னை விட்டு விடுமையானால் நீ சம்பாதித்ததெல்லாம் யாருடையதாகும் என்கிற ஒரு கேள்வியை எழுப்புகிறார். அதை நாங்கள் வந்து லூக்கா பனிரெண்டாவது அதிகாரம் பத்தொன்பது இருபதிலே வாசிக்கின்றோம் என்று அவர் சொல்லிய வசனம். ஆ நித்தியத்தை குறித்து அறிவில்லாதவன் சீர்கெட்டவன். பெருந்தீனிக்காரனுடைய முடிவு அழிவு, அவனுடைய தேவன் வயிறு.
அவருடைய மகிமை, அவருடைய இலச்சை. அவர்கள் பூமிக்கு அடுத்தவைகளையே சிந்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள் என்று நாங்கள் பிலிப்பியர் எழுதிய நிருபம் மூன்றாவது அதிகாரத்திலே பத்தொன்பதாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். பிலிப்பியர் மூன்று பத்தொன்பது. இன்றைக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு பல குடும்பங்கள் கடனாளிகளாக நிற்கிறார்கள். சாப்பிட்டு சாப்பிட்டு பெரிய நோய்களும் வியாதிகளும் அவர்களுக்கு வருகின்றன. மனைவிக்கு ஒரு சமையல், கணவனுக்கு ஒரு சமையல், மகனுக்கு ஒரு சமையல் என்று தேந்தோரங்காய் வேண்டும், பொரியல் வேண்டும், புசிப்போம், குடிப்போம், மரிப்போம் என்று நித்தியத்தை குறித்து அவர்கள் என்கிறதே இல்லை. நோவாவின் நாட்களில் இருந்த பாவம் என்ன? ஒரு பக்கம் நிர்விசாரம், மறுபக்கம் பெருந்தீனி. ஜலப்பிரயத்திற்கு முன்னால் காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரயம் வந்து அவர்களை வாரி கொண்டு போகும் மட்டும் அவர்கள் உணராது இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மத்தேயு எழுதின அதிகாரம் இருபத்தி ஒ நான்காவது அதிகாரத்திலே முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதாவது வசனம் பணமாக கூறுகிறது. இயேசு சொன்னார், ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை உடுப்போம், எதை குடிப்போம் என்றெல்லாம் கவலைப்படாமல் இருங்கள். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். பிளஸ் பிளஸ் என்று மத்தேயு ஆறாவது அதிகாரத்துல முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்றாவது வசனங்களிலே வாசிக்கின்றோம். இயேசுவை பாருங்கள், பூமியில் அவருக்கு பசி இருந்தது. எனினும் நாற்பது நாட்கள் தனியாக வனாந்தரத்திற்கு சென்று உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணினார். மத்தியான வேளையிலே பசி என்னும் பாராமல் சமரியா கிணத்தண்டையில உட்கார்ந்திருந்த சமரித்தியன் பெண்ணை பார்த்து அவளை நோக்கமெல்லாம் அவளை பின்பெற பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதாகவே இருந்தது. இரண்டாவதாக சீமோனை பற்றி பேசுவோம். சீமோனின் சீர்கேடு. பின்பு சீமோன் காசாவுக்கு போய் அங்கே ஒரு வேசியை கண்டு அவளிடத்திலே போனான் என்று நீதிமொழிகளை பதினாறு ஒன்றிலே வாசிக்கிறோம். அதற்கு பின்பு அவன் சோரேக் ஆற்றங்கரையிலே இருக்கிற தெலீலாள் என பேர் உள்ள ஒரு ஸ்திரீயோடு சிநேகமாக இருந்தான் என்றும் அதையும் நியாயாதிபதிகள் பதினாறாவது அதிகாரத்தில் நான்காவது வசனத்தில் வாசிக்கிறோம். சிம்சன் என்பதற்கு சூரியனை போன்றவன் என்று அர்த்தப்படுகின்றது. அவனை பிறப்பதற்கு முன்பாகவே கர்த்தர் அவனை குறித்து அவனுடைய பெற்றோருக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார்.
வேறு ஏழு பேருடைய பெயர் முன்னறிவிக்கப்பட்டு இருக்கிறது. சிம்சோன் மேல் கர்த்தர் எதிர்பார்ப்பு வைத்திருந்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் அவர் மேல் அளவற்ற நம்பிக்கையை வைத்திருந்தார்கள். அவனுடைய பெற்றோர்கள் அவன் பெலிஸ்தருக்கு கைகளுக்கு இஸ்ரவேலை விடுவிப்பான், விசாரிப்பான் என்று எண்ணிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் சிம்சோனோ ஒரு பயங்கரமான ஒரு சீர்கேடு அவனுக்குள் இருந்தது என்று. என்ன சீர்கேடு? மாம்ச இச்சை, விபச்சாரம், வேசித்தனம், காம விகாரம். இந்த சீர்கேட்டை சீர்படுத்தாததினாலே, தன்னுடைய இச்சைகளை அடக்கி ஆள தெரியாததினாலே முடிவிலே அவனுடைய இரண்டு கண்களும் பிடுங்கப்பட்டன. கைகளிலும் கால்களிலும் விலங்குகள் போடப்பட்டன. குரங்காட்டியை குரங்காட்டி குரங்கை ஆட்டி வேடிக்கை காட்டுவது போல அந்த ஒரு பெரிய பெலிஸ்தனை இஸ்ரவேலின் நியாயாதிபதி கேலி செய்யும் பரிகாசமுமான ஒரு பொருளாக மாறினார். ஏன் இந்த அவமானம்? பரியாசம் அவன் கருத்தில் ஆளப்படாதபடி இச்சையினாலே ஆளப்பட்டான். மற்ற எந்த பாவமும் சரீரத்திற்கு புறம்பாக இருக்கும் அன்பானவர்களை. ஆனால் விபசாரம் செய்கிறவனோ தன்னுடைய சொந்த சரீரத்திற்கு விரோதமாக விபசாரம் செய்கின்றான் என்றும், தன்னில் தங்கியிருக்கின்ற ஆவியானவருக்கு விரோதமான விபசாரம் செய்கின்றான் என்றும், மரணத்துக்கு ஏதுவான ஒரு பாவத்தில விழுகிறான் என்றும், ஐயோ நீங்காத தழும்புகள் அவன் மேல் வருகிறது. இன்றைக்கு சினிமாக்களும் டெலிவிஷன்களும் விபசாரத்தை கண்டிக்காதபடி ஆபாசமாக காட்டுகிறது. வாலிபர்களுடைய எண்ணங்களை கண்டி சுண்டி இழுக்கிறது. இந்த சீர்கேட்டிலே விழுகிறவர்கள் அநேகம் பேர் எழுகிறார்களே, ஆனால் தப்பிக்கிறவர் சிலரே. ஸ்திரீயுடன் விபசாரம் பண்ணுகிறவன் மதிக்கிட்டவன். அப்படி செய்கிறவன் தன் ஆத்மாவை கெடுத்து போடுகிறான். வாதையும் லட்சையும் அடைவான் என்று அவன் நிந்தை ஒழியாதென்றும் நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரத்திலே முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். முதல் ஏதேன் தோட்டத்தில் பாவம் கண்களின் இச்சையில் வந்தது. கர்த்தர் வேண்டாம் என்று விலக்கின கனியை ஏவாள் புசித்தாள். மனுகுலம் முழுவதும் பாவம், நோய்கள், மரணத்திற்கு விற்கப்பட்டு போனது. ஆகவே சிறு சீர்கேடுகள் பெரிய சீர்கேடுகள் உள்ள வழி நடத்துவதற்கு முன்பாக மனம் திரும்புங்கள். தேவனுடைய ஒத்தாசையை நாடி வாழ்க்கையிலே பொருத்தனை செய்ய தீர்மானத்தை எடுங்கள். சிலர் புகைப்பிடிப்பதையும் சீர்கேடு உள்ள காரியத்தை செய்கிறார்கள். சிலர் மதுபான சீர்கேடுகளுக்குள் இருக்கிறார்கள். மதுபானமும் சிகரெட்டும் புகையும் உயிரையே உறிஞ்சி குடிக்கும். தங்களுடைய ஆயுசு நாள்களை குறைத்து கொள்ளுகிறார்கள்.
தாங்களே வாலிப காரியத்தை விலக்கி கல்லறையை நோக்கி விரைந்து சென்று விடுகிறார்கள். என்னுடைய பிள்ளைகளே, சீர்கேட்டை விட்டு விலகுங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகின்றேன். மூன்றாவது, நெபுகத்நேசரின் சீர்கேடு. நெபுகத்நேசரை பற்றி உங்களுக்கு தெரியும், அவனுடைய சீர்கேடு. நெபுகத்நேசரை, நீ ராஜ்யத்தை உன்னை விட்டு நீங்கிற்று. கவனமா கேளுங்க. நீ உன்னுடைய ராஜ்யத்திற்கு தள்ளப்படுவாய், வெளியே மிருகங்களோடு சஞ்சரிப்பாய், மாடுகளைப் போல புல்லை மேய்வாய். இப்படி உன்னதமான ஒரு மனுஷனுடைய ராஜ்யத்திலே ஆளுகை செய்து தமக்கு சித்தமாய் இருக்கிறவனுக்கு அதை கொடுக்கிறார் என்பதை நீ அறிந்து கொள்ளும் மட்டும் ஏழு காலங்கள் உன்மேல் கடந்து போகும் என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று தானியேல் எழுதிய நிருபம் நான்காவது அதிகாரத்திலே முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டாவது வசனத்திலே வாசிக்கின்றோம். நெபுகத்நேசர் ஒரு பெரிய ராஜா, பொன்னான தலைவனாக விளங்கினார். அவருடைய ராஜ்யம் பெரிய சாம்ராஜ்யம், அவர் ஒரு பெரிய யுத்த வீரன். ஆனால் அவருக்கு ஒரு சீர்கேடு இருந்தது. பெருமை, மனமேட்டின்மை, ராஜ்யத்தின் அரண்மனையின் உப்பரிக்கையின் மேல் உலாவிக் கொண்டிருக்கும் பொழுது இதுதான் வல்லமை, பாக்கியம், பராக்கிரமம் என் மகிமையை பிரதானப்படுத்துகிறது. ராஜ்யத்திற்கு அரண்மனையாக நான் கட்டின மகா பபிலோன் அல்லவா என்று அகங்காரமாக சொன்னார். இந்த வார்த்தை ராஜாவின் வாயிலே இருக்கும் பொழுதே அந்த சீர்கேடு அவனுடைய நியாய தீர்ப்புக்கு வந்துவிட்டது. ஆகவே அகந்தையும் பெருமையும் நம்மை விட்டு அகலுவதாக அகல வேண்டும். மிக அவசியம். அழிவுக்கு முன்னா முன்னானது அகந்தை, விடுதலைக்கு முன்னானது மனமேட்டுமை என்பதை நாங்கள் நீதிமொழிகள் பதினாறு பதினெட்டிலே வாசிக்கின்றோம். ஆமனுடைய சீர்கேடை பாருங்க. ஐம்பது முழ உயரமான ஒரு தூக்கு மரத்தை செய்யப்பட்டு அதிலே மொர்தெகாயை தூக்கி விடும்படியாக நாளைய தினம் நீ ராஜாவுக்கு சொல்ல வேண்டும் என்று எஸ்தர் ஐந்து பதினாலிலே வாசிக்கின்றோம். ஆமனின் சீர்கேடு என்ன? பொறாமை தானே. உயர்ந்த உத்தியோகத்தில் இருந்தாலும் கூட மொர்தெகாயின் மேல் பொறாமை கொண்டான். அந்த சீர்கேடு அவனுடைய சொந்த அழிவிற்கு வழி நடத்தியது. வேதம் சொல்கிறது, கோபம் நிர்மூடனை கொல்லும், பொறாமை புத்தி இல்லாதவனை அதம் பண்ணும் என்று யோபு ஐந்து இரண்டில வாசிக்கின்றோம். ஒரு தேசத்திலே இரண்டு விளையாட்டு வீரர்கள் இருந்தார்கள். அதிலே ஒரு ராஜா ஒரு விளையாட்டு வீரனை மிகவும் பாராட்டினார். சிலரை வயதினாலே அடுத்தவன் பொறாமை கொண்டான். யாருக்கும் தெரியாமல் இரவு நேரத்திலே அந்த சிலையை தகர்த்துவிட அவன் திட்டமிட்டான். அதோ அந்த சிலை அவன் மேலேயே விழுந்தது. பொறாமைக்காரன் அந்த இடத்திலேயே மடிந்து போனான். பொறாமை உயிரை உறிஞ்சுகின்றது. ஆமோன் மொர்தெகாய்க்கு விரோதமாக எழுந்தது மட்டுமல்ல, அவனை தூக்கி போட பெரிய தூக்கு மரம் ஒன்றை அவனே தயாரிக்கின்றான். நீங்கள் அந்த சரித்திரத்தை அறிந்திருக்கிறீர்கள். முடிவில் ஆமோனே தூக்கு மரத்திலே தொங்க வேண்டியது ஆயிற்று. ஆம், ஏவாள் ஏதேன் தோட்டத்திலே மகிழ்ச்சியாக இருப்பதை சகிக்க முடியாதபடி சாத்தான் அவர்களை வஞ்சித்ததினாலே அவர்கள் விழும்படியாக பொறாமை கொண்டார்கள். இதனாலே அவளுடைய தலை, யாரு? சாத்தானுடைய தலை நசுக்கப்பட வேண்டியதாயிற்று. வயிற்றினால் ஊர்ந்து ஜீவன் உள்ள நாளெல்லாம் மண்ணை தின்ன வேண்டிய நிலைமை அவனுக்கு ஏற்பட்டது. இன்றைக்கு கூட அவன் சோதனைக்காரன் மாத்திரமல்ல, பொறாமைக்காரனாக இருக்கிறான். யார் மேல் பொறாமை? கர்த்தர் மேல் பொறாமை, நீதிமான்கள் மேல் பொறாமை, இயேசுவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்ட பரிசுத்தவான்கள் மேல் பொறாமை. உக்கிரம் கொடுமை உள்ளது, கோபம் நிர்தூரம் உள்ளது. பொறாமையினால் வென்றால் அதற்கு முன்னிற்காதவன் யார் என்று நீதிமொழிகள் இருபத்தி ஏழு நாள்ல வாசிக்கின்றோம். சீர்கேடாகிய பொறாமையை முளையிலேயே கிள்ளி எறிந்து விடுங்கள். மற்றவர்கள் வாழ்ந்திருப்பது போல மனதார பாராட்டுங்கள். மற்றவர்களை உயர்த்தி பாடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையின் சீர்கேடு என்ன? தேவ சமூகத்திலே ஆராய்ந்து பார்த்து சீர்படுத்துங்கள். நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாக சிநேகிப்பேன் என்று ஓசியா பதினான்கு நான்கிலே எழுதிய வசனத்தை மறந்து விடாதீர்கள். கரையற்றவர்களும் சீர்கேடுகளையும் அற்றவர்களும் பிழையற்றவர்களுமாக காணப்படுவதிலே கவனமாக இருங்கள். உங்களை மனப்பூர்வமாக சிநேகிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். பரிசுத்தம் கர்த்தர் உருவாக்கினவர். நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பதினைந்து பதினாறாவது வசனத்தை இவ்வண்ணமாக கூறுகிறார். வேதம் சொல்லுகிறபடி நம்முடைய மாம்சத்தையும் அதன் ஆசையையும் இச்சைகளையும் சிலுவையிலே அறைந்து விடுகின்ற பொழுது நாம் இயேசுக்கு சொந்தமாகி விடுகின்றோம். இது தேவனுடைய ஈவு. இதுதான் ரட்சிப்பு எபேசியர் ரெண்டு ஏழில் கூறப்பட்டு இருக்கிறது. விதமாக இயேசுவோடு ஒன்றாக இணையும் பொழுது பரிசுத்தமாக வாழ அவரே பலன் கொடுக்கிறார். அன்பானவர்களை, இந்த தெய்வீக பரிசுத்தத்தை நீங்களும் விரும்பி ஆண்டவரிடத்திலே கேளுங்கள். அதை கொடுக்கவே அவர் பிரியம் உள்ளவராகவே இருக்கிறார் என்றும் வேதம் சொல்லுகிறது. ரோமர் பனிரெண்டு ஒன்று. எனக்கு அன்பானவர்களே, இன்று நீங்களும் கர்த்தர் மேல உங்கள் முழு விசுவாசத்தையும் வைத்து நிறைவேறுவதற்கு முன்பே கர்த்தரை தோசரியுங்கள். ஆண்டவரே, நமது தெய்வீக வல்லமையை அனுப்பி காரியங்களை வாய்க்க செய்வார். ஆமீன் என்று சொல்லி ஒரு சிறிய ஜெபத்தோடு என் செய்தியை முடிக்கின்றேன். ஜெபம் செய்வோம். அன்பு தெய்வமே, உலகத்திலே எத்தனையோ இச்சைகள், பாவங்கள், கேதுவான காரியங்கள் எங்கள் முன் வந்தாலும் நீர் எங்களை காப்பாற்றி உமக்கு பிரியமான பரிசுத்தமான வாழ்வை எங்களுக்கு அருளும்படியாக உம்மிடத்திலே இன்று எங்களை ஒப்படைக்கின்றோம் சுவாமி. இவ்வுலகின் அசுத்தங்கள் ஒன்றும் தொடாமல் நீரே எங்களை காத்துக்கொள்ளும். சங்கம வானொலியின் ஊடாக கேட்கின்ற வார்த்தைகள் அவர்களையும் பரிசுத்தமாக்கும்படியாக வேண்டி நிற்கின்றோம். ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் சுவாமி. வார்த்தையானவரே, நீரே அருள் தருகிறபடியினால் உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகிறோம். கர்த்தராகிய இயேசுவின் இனிய நாமத்தினால் பிதாவே ஆமேன் என்று சொல்லி உங்கள் அனைவரிடம் இருந்து இன்று விடை பெறுகின்றேன். ஆமேன். God bless you.